ஓம் சாந்தி. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, புண்ணிய ஆத்மா ஆவதற்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்ல காரியங்கள் செய்யுங்கள். அனைத்து வகையான சேவை செய்பவராக ஆகுங்கள். தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். பாபா என்ன சொல்கிறாங்க, நம்ம புண்ணிய ஆத்மா ஆகணும்னா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இந்த முழு உலகத்திற்கும் நன்மை செய்யக்கூடியவராக ஆகணும். நல்ல காரியங்கள். ஏன்னா இந்த சங்கம யுகத்தில் தான் பாபா சிரேஷ்ட கர்மா கற்றுக் கொடுக்குறார். எல்லாருக்கும் சுகம் கொடுக்கக்கூடிய, எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய செயலை கற்றுக் கொடுக்குறார். அப்போ எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு நல்ல செயல் வந்து செய்யணும். அதே போல் ஆல்ரவுண்டர் சேவை செய்பவராகணும். ஏன்னா இந்த சேவை தான் செய்வேன், அதை செய்ய மாட்டேன், அப்படி இருக்கக்கூடாது. எல்லா சேவையுமே செய்யணும். பாபா என்னென்ன சேவை சொல்கிறாரோ எல்லாமே வந்து செய்யணும். மேலும் தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும். இப்படியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா புண்ணிய ஆத்மாவாக ஆக முடியும் அப்படின்றார். போன வாரம் சண்டே முரளியில் கூட பாபா சொல்லியிருந்தார்ல, நீங்கள் புண்ணியத்தினுடைய கணக்கு சேர்க்கணுன்னா என்ன பண்ணணும்? உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பில் சுயநலமற்ற சேவை செய்பவர் ஆகுங்க, புண்ணியத்தினுடைய கணக்கு சேரும்னு சொல்லியிருந்தார். மூன்று விதமான கணக்கில் புண்ணிய கணக்கை பற்றியும் சொல்லியிருந்தார். ஆக அது போல் நம்ம வந்து ஒரு சுயநலமற்ற ஒரு சேவாதாரியாக இருந்து எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு சேவை செய்யணுன்றார். பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த முயற்சி செய்வதன் மூலம் குழந்தைகளாகிய நீங்கள் பல மடங்கு செல்வந்தர்களாக ஆகின்றீர்கள்? எந்த முயற்சி செய்கிறதுனால குழந்தைகள் பல மடங்கு செல்வந்தராக ஆகிறீங்கன்னு பாபா கேள்வி கேட்குறார். பதில், கெட்ட பார்வையை நல்ல பார்வையாக ஆக்குவது தான் அனைத்தையும் விட மிகப்பெரிய முயற்சியாகும். ஏன்னா கண்கள் தான் அதிகம் ஏமாற்றுகிறது. கண்களை குற்றமற்றதாக ஆக்குவதற்காக தந்தை யுக்தி கூறுகின்றார். குழந்தைகளை ஆன்மீக பார்வையுடன் பாருங்கள், தேகத்தை பார்க்காதீர்கள். நான் ஆத்மா என்ற பயிற்சியை உறுதி செய்யுங்கள். இந்த முயற்சியின் மூலம்தான் நீங்கள் ஜென்ம ஜென்மங்களுக்கு செல்வந்தர்களாக ஆகிவிடுகிறீர்கள். ஏன்னா கண்ணு தான் இருக்கிறதுலே ஏமாற்றக்கூடியது அப்படின்னு பாபா அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கார். அந்த கண்ணை கூட நம்ம குற்றமில்லாத கண்ணாக நல்ல பார்வையாக நம்ம மாற்றணும் அப்படின்னா ஆத்மாவை பார்க்கக்கூடிய பயிற்சி செய்யுங்க, தேகத்தை பார்க்காதீங்கன்னு சொல்லுவார் பாபா. சில அவ்யக்த வாணியில் கூட சொல்லுவார், தேகம் என்பது நாகம், விஷம். நாகத்தை பார்க்காதீங்க, நாகத்தினுடைய மணியை பாருங்கன்னுவார்.
அதுபோல் இந்த தேகம் என்பதே விஷம்னு சொல்கிறாரு, துக்கம். அதனால் அது விகாரம். அதனால் தேக அபிமானத்துலேயும் வராதிங்க, தேகத்தையும் பார்க்காதீங்க. நீங்களும் ஆத்மான்னு உணருங்க. மற்றவர்களையும் ஆத்மாவாக பார்க்கக்கூடிய பயிற்சி வந்துருச்சு. இந்த கண்ணால் நீங்கள் ஆத்மாவை பார்க்கக்கூடிய பயிற்சிக்கு வந்துட்டீங்கன்னா அப்போ இந்த கண் மூலமாக உங்களுக்கு குற்றம் ஏற்படாது. குற்ற பார்வையை நீங்கள் நல்ல பார்வையாக மாற்றிடலாம் அப்படின்றார். அதனால் இந்த ஆத்மா பயிற்சியை பக்காவாக ஆக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது பக்காவாயிடுச்சுன்னா நீங்கள் தான் ஜென்ம ஜென்மங்களுக்கும் செல்வந்தராக ஆகிறீங்கன்றார். பாடல், மனிதர்களே பொறுமையாக இருங்கள். பாபா சொல்கிறார் ஆத்மாக்களுக்கு. ஓம் சாந்தி. இவ்வாறு கூறியது யார்? சிவபாபா பிரம்மாவுடைய சரீரத்தின் மூலமாக சொல்கிறார். எந்த ஆத்மாவுமே சரீரமின்றி பேச முடியாது. அப்போ பாபாவும் பேசணுன்னா அவருக்கும் சரீரம் வேணும் இல்லையா? தந்தையும் சரீரத்தில் பிரவேசம் செய்து ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றார். குழந்தைகளே, இப்பொழுது உங்களுக்கு உலகாய தொடர்பெல்லாம் எதுவும் கிடையாது. இது ஆன்மீக தொடர்பு. ஆத்மா பரமாத்மா மற்றும் ஆத்மா மற்றும் பரிவாரங்கள். அப்போ உங்களுக்கு வந்து உலகாய தொடர்பு எதுவுமே கிடையாது, எல்லாமே துண்டிக்கப்பட்டுடுச்சு. ஏன்னா நீங்கள் புது ஜென்மம் எடுத்துட்டீங்க. ஆத்மாவிற்கு பரம்பிதா பரமாத்மாவிடமிருந்து ஞானம் கிடைக்கிறது. தேகாதாரிகளாக இருக்கும் அனைவரும் படித்து கொண்டிருக்கின்றனர். தந்தைக்கு தனக்கென்று தேகம் கிடையாது. ஆக சிறிது காலத்திற்காக இவரது சரீரத்தை ஆதாரமாக எடுத்திருக்கின்றார். நீங்களாம் உங்களுக்குன்னு சொந்த சரீரம் இருக்குது, நீங்கள் அதில் அமர்ந்து ஞானம் கேட்குறீங்க. ஆனால் உங்களுக்கு ஞானம் கொடுக்கறதுக்கு எனக்கு சொந்த சரீரம் இல்லை, பிரம்மாவுடைய சரீரத்தை ஆதாரமாக எடுத்து வந்திருக்கேன்றார். தன்னை ஆத்மா என்ற நம்பிக்கையுடன் அமருங்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். முதல்ல நம்பிக்கை தான். நீங்கள் எந்த நம்பிக்கையோடு எதிரில் அமரணும்? நான் ஆத்மா, எனக்கு எதிரில் இருக்கிறது யார்? என்னுடைய தந்தை சிவபரமாத்மா. இந்த புரிதல் இருக்கணும். எல்லையற்ற தந்தை ஆத்மாக்களாகிய நமக்கு புரிய வைக்கின்றார். அவரை தவிர வேறு யாரும் இவ்வாறு புரிய வைக்க முடியாது. ஆத்மா ஆத்மாவுக்கு புரிய வைக்க முடியாது. எப்படி புரிய வைக்க முடியும்? ஆத்மாக்களுக்கு புரிய வைப்பதற்கு பரமாத்மா தான் தேவை. ஆனால் அப்பேற்பட்ட பரமாத்மாவே உலகத்தில் யாரும் தெரிஞ்சுக்கல. திருமூர்த்தியிலிருந்து கூட சிவனை வந்து நீக்கிட்டாங்க. இந்த பிரம்மா விஷ்ணு சங்கர் மட்டும்தான் காட்டுறாங்க. பிரம்மா மூலம் யார் ஸ்தாபனை செய்வார்கள்? பிரம்மா புது உலகத்தை படைக்கக்கூடியவர் கிடையாது. அனைவரையும் படைக்கக்கூடிய எல்லையற்ற படைப்பாளி ஒரே ஒரு சிவபாபா தான். பிரம்மாவும் இப்போ மட்டும்தான் இருப்பார். உங்கள் இந்த சங்கம யுகத்தில் மட்டும்தான் அவர் உங்களுக்கு தந்தையாக இருக்கார். சங்கம யுகத்திற்கு பிறகு பிரம்மாவுக்கு வேலையே கிடையாது.
சங்கம யுகத்தில் தான் பிரம்மா மூலமாக பிராமணர்களை வந்து தத்தெடுக்கிறார், பிராமணர்களை படைக்கிறார். அதனால் சங்கம யுகத்தில் மட்டும்தான் பிரம்மா இருப்பார், அப்புறம்லாம் இருக்க மாட்டார். அங்கே சொர்க்கத்துக்கு போயிட்டிங்கன்னா அங்கே லௌகீக தந்தை மட்டும்தான் இருப்பார். கலியுகத்தில் லௌகீகம் மற்றும் அலௌகீக தந்தை ரெண்டு தந்தை இருக்காங்க. ஆனால் சங்கம யுகத்தில் பாருங்கள், உங்களுக்கு மூன்று தந்தை இருக்காங்க. லௌகீகம், அலௌகீகம் மற்றும் பரலௌகீகம், மூன்று தந்தைகள் உள்ளார்கள். என்னை சுகதாமத்தில் யாரும் நினைவு செய்வது கிடையாதுன்னு பாபா சொல்கிறாரு. ஆனால் பக்தி மார்க்கத்தில் நினைவு செய்கிறீங்க இல்லையா, அதனால் அங்கே ரெண்டு தந்தை. சொர்க்கத்தில் வந்து உங்களை உடல் பட உடலை படைத்த அந்த லௌகீக தந்தை மட்டும்தான் அப்படின்றார். இப்பொழுது பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே பொறுமையாக இருங்க, இன்னும் கொஞ்சம் காலம்தான் இருக்குது. நீங்கள் இப்போ நல்லா முயற்சி செய்யுங்க. தெய்வீக குணங்களை தாரணை செய்யவில்லை என்றால் பதவியும் குறைஞ்சிரும். இது மிகப்பெரிய லாட்ரி தெரியுமா? அப்போ இந்த லாட்ரியை முழுசாக நீங்கள் அடிச்சுட்டு போகணும். வக்கீல், சர்ஜன் போன்று ஆவது பெரிய லாட்ரி இல்லை வெளி உலகத்தில். ஏன்னா அவங்களாம் நிறைய சம்பாதிக்கிறாங்க, பலர் மேலே அதிகாரம் செலுத்துகிறாங்க. அதுபோல் யார் நன்றாக படித்து கற்பிக்கின்றார்களோ அவர்கள் உயர்ந்த பதவி அடைகிறாங்க. அது வெளி உலகத்துக்கும் பொருந்தும், ஞானத்துக்கும் பொருந்தும். ஆக தந்தையை நினைவு செய்வதன் மூலம் விக்கர்மம் விநாசமாகும். ஆனால் தந்தையையும் அடிக்கடி மறந்து விடுகிறீர்கள். எப்பேற்பட்ட தந்தையை நினைவு செஞ்சால் நமக்கு எப்பேற்பட்ட பாக்கியம் கிடைக்க போகுது, நம்முடைய விக்கர்மெல்லாம் அழிய போகுது என்ற ஞானம் அறிந்திருந்தும் கூட தந்தையை மறந்துடுறீங்க. மாயாவும் நினைவை மறக்க வச்சிடுது. ஞானத்தெல்லாம் மறக்க வைக்கிறது கிடையாது, ஆனால் தந்தையை மறக்க வச்சிடுது. ஏன்னா தந்தை மூலமாக முன்னேறிடுவீங்கல்ல, அதனால் மாயா அப்படி செய்யுது. சுய முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்றால் சார்ட் வைங்கன்னு பாபா சொல்கிறார். முழு நாளும் எந்த பாவ காரியமும் செய்யவில்லை தானே? இதெல்லாம் செக் பண்ணுங்க, இல்லைன்னா நூறு மடங்கு பாவமாயிடும். யஞ்ஞத்தை பாதுகாப்பவர் அமர்ந்திருக்கின்றார் அப்படின்னா அவரது கட்டளைப்படி செய்யுங்கள். எங்கு அமர செய்தாலும் சாப்பிட என்ன கொடுத்தாலும் சரியே என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆக மற்ற ஆசைகளையும் விட்டு விடணும் இல்லையா அப்படின்றார். இல்லைன்னா பாவம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பாவம் ஏற்பட்டுட்டே இருந்தால் எப்படி ஆத்மா தூய்மையாகும்? யஞ்ஞத்தில் கூட எந்த பாவ கர்மமும் செய்யக்கூடாது. இங்கே நீங்கள் புண்ணிய ஆத்மாவாக ஆக வேண்டும். ஆக திருடுவது, ஏமாற்றுவது போன்றதெல்லாம் பாவம். மாயா பிரவேசம் செய்து அப்படிப்பட்டவங்களால் யோகத்தில் கூட இருக்க முடியலை, ஞானத்தினுடைய தாரணை செய்ய முடியலை. ஒருவேளை நான் கண்ணில்லாத குருடர்களுக்கு ஊன்றுகோலாக ஆகவில்லை எனில் என்ன பேர் கிடைக்கும்? உங்களுடைய உள்ளத்தை நீங்களே கேட்டு பாருங்கள். அப்படிப்பட்டவங்களை என்ன சொல்லலாம்? குருடர்களுக்கு ஊன்றுகோல் ஆகலைன்னா அவங்களே குருடன் தான் அர்த்தம்.
திருதராஷ்டிரனுடைய குழந்தை என்று இந்த நேரத்திற்கானது தான் பாடப்பட்டிருக்கு. கண்ணில்லாதவர்களுடைய குழந்தையும் கண்ணில்லாதவர்கள் தான். அப்போ நீங்களே குருடன்னா நீங்கள் எப்படி மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும்? அதனால் ஞானத்தினுடைய ஒளி உங்களுக்கு கிடச்சிருச்சு, உங்களுடைய மூன்றாவது கண் திறந்துருச்சுன்னா அப்போ என்ன பண்ணும்? நீங்கள் மற்றவர்களுக்கு ஒன்றுகோள் ஆகணும், அவங்களுக்கு ஒரு வழிகாட்டி ஆகணும். இப்போ நீங்களே வழிகாட்டலைன்னா நீங்கள் குருடர்னு தான் அர்த்தம்ன்றார். அது ராவண ராஜ்யம். நீங்கள் இப்போ சங்கம யுகத்தில் இருக்கீங்க. ராவண ராஜ்யத்தில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? எல்லாம் மூன்றாவது கண்ணை திறக்கலை, திருதராஷ்டிரராகவே இருக்கிறாங்க, கண்ணில்லாதவர்களாக இருக்காங்க. உண்மையான ஆத்மா பரமாத்மாவுடைய ஞானம் இல்லாமல் இருக்காங்க. அவங்கள தான் பாபா திருதராஷ்டிரர்னு சொல்கிறார், குருடர்கள் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள்லாம் சங்கம யுகத்தில் இருக்கிறீங்க. ராமராஜ்யத்தில் சுகம் அடையக்கூடியவர்கள். பரம்பிதா பரமாத்மா எவ்வாறு சுகம் கொடுக்குறார்? இது யாருடைய புத்தியிலும் வருவது கிடையாது. எவ்வளோதான் நல்ல முறையில் புரிய வச்சாலும் புத்தியில் அமர்வது கிடையாது. தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டால்தான் பரமாத்மாவுடைய ஞானத்தை கூட புரிஞ்சிக்க முடியும். அடுத்து சொல்கிறாரு, நீங்கள் ஆத்மா தேகம் அல்ல என்பதை முதல் முதலில் புரிய வையுங்கள். இல்லையெனில் முழு லாட்ரியும் தொலைந்து போயிடும், காணாமல் போயிடும். அதனால் முதல்ல அவங்கள நீங்கள் எந்த விஷயத்தை புரிய வைக்கணும்னா, இந்த உடம்பு கிடையாது ஆத்மான்றதை புரிய வைங்க. அங்கு ராஜா மற்றும் பிரஜைகள் அனைவருமே சுகமாக தான் இருப்பார்கள். இருப்பினும் உயர்ந்த பதவி அடைவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். சுகதாமத்திற்கோ செல்ல தான் போகிறோம் அப்படின்னு இருந்துடாதீங்க. சொர்க்கத்துக்கு எல்லாரும் தான் போக போகிறாங்க. ஆனால் அங்கே போயிட்டு உயர்ந்த பதவி அடையணும்ல, அது போல் அலட்சியமாக இருக்காதீங்க அப்படின்றார். பாபாவுடைய சேவையும் குழந்தைங்க செய்யணும். ஆன்மீக சேவை இல்லைன்னா ஸ்தூல சேவை கூட செய்யுங்க அப்படின்றார். சில குழந்தைங்க விகாரத்தில் விழுந்துடும் போது சென்டருக்கு வருவதற்கே அவங்களுக்கு வெக்கம் வந்துடுதான், தயக்கம் வந்துடுதான். இந்த வியாதி ஏற்பட்டு விடுகிறது என்று கூறுகிறார்கள். பாபா அனைத்து விஷயங்களையுமே சொல்கிறார். பாபா புரிய வச்சிட்ருக்கார் எல்லா விஷயங்களையும். அதனால் குழந்தைகளே தனது கணக்குகளை தினந்தோறும் பாபாட்ட வைங்க. எந்த தவறும் சேமிப்பாகவில்லை தானேங்கிறத செக் பண்ணுங்கள். லாபம் மற்றும் நஷ்டத்தினுடைய கணக்கை வந்து பாருங்கள் அப்படின்றார். ஆத்மா தூய்மையாகி விடுகிறது என்றால் இருபத்தோரு பிறவிகளுக்கு சேமிப்பாகுது. பாபாவுடைய நினைவின் மூலமாக தான் சேமிப்பு ஏற்படும். மேலும் பாவங்களும் அழியும். அதனால் பாபா நினைவு செய்யுங்க அப்படின்றார். முதல்ல தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்குங்க அப்படின்னு நீங்கள் யார் வந்தாலும் சொல்லுங்கள். இந்த ஞானம் கூட பாபா தான் கொடுக்குறாரு. ஏன்னா அவர் தான் அனைத்து ஆத்மாக்களினுடைய தந்தை. எல்லாருக்கும் என்ன சொல்கிறாரு? குழந்தைகளே ஆத்மா அபிமானியாக ஆகணும். ஏன்னா ஆத்மா தான் இந்த ஞானத்தை அடையுது. பரம தந்தையை வந்து நினைவு செய்வதன் மூலமாக ஆத்மாவில் இருக்கக்கூடிய விகர்மம் அழிஞ்சு போகும்.
படைப்பவரை நினைவு செய்தால் தானே பாவம் அழியும். பிறகு படைப்பினுடைய முதலிடை கடை ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக நீங்கள் சக்கரவர்த்தி ராஜாவாக ஆயிடுவீங்க. அவ்வளோதான். இவ்வளோ ஈஸியான ஒரு விஷயத்தை நீங்களும் புரிஞ்சுக்கங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். சித்திரங்கள் உங்ககிட்ட இருக்குது, ஆனாலும் இதை முழு நாளும் புத்தியில் நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்றார். சிருஷ்டி சக்கரத்தினுடைய ஞானம், படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதலிடைக்கடை ஞானம் எப்போ உங்கள் புத்தியில் இருக்கணுன்றார். இல்லறவாசிகள் பலரும் மாணவர்களாக இருக்கின்றனர். நீங்களும் இல்லறத்தில் இருந்து கொண்டே தாமரை மலர் போன்று ஆக வேண்டும். சகோதரன் சகோதரிகளிடத்தில் ஒரு பொழுதும் கெட்ட பார்வை ஏற்பட முடியாது. இவர்கள் பிரம்மாவின் வாய்வழி வம்சத்தினர் அல்லவா? கெட்ட பார்வையை நல்லதாக ஆக்குவதற்கு அதிகமாக முயற்சி செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா அரைக்கல்பத்தினுடைய பழக்கம், தேகத்தை பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது இல்லையா? அதை நீக்கணும்னா அதிக முயற்சி செய்யணும். கெட்ட பார்வை இருக்கவே கூடாதுன்றார் பாபா. பாபா கூறும் கருத்து மிகவும் கடினமானது என்று அனைவரும் எழுதுகின்றனர். அடிக்கடி புத்தி போயிடுதுன்னு சொல்கிறாங்களாம், அதிக சங்கல்பம் வருதுன்னு சொல்கிறாங்களாம். இப்பொழுது இந்த கண்களுக்கு என்ன செய்வது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. பாபா வந்து சூர்தாசினுடைய உதாரணமும் கொடுக்குறாரு. அவர்கள் ஒரு கதையாகவே ஆக்கியிருக்காங்க. இந்த கண்ணு ஏமாத்துதுன்னதும் சூர்தாஸ் என்ன பண்ணிட்டார், தன்னுடைய கண்ணையே எடுத்துட்டார். பாபா சொல்கிறாரு, நீங்கள் அது போல் வந்து இந்த கண்ணை எடுக்கிறதுக்கான விஷயம் கிடையாது. குற்ற பார்வையை நல்ல பார்வையாக மாற்றுங்க. கெட்டதாக இருக்குது அதை நல்லதாக ஆக்குங்க. வீட்டில் இருந்து கொண்டே இவ்வாறெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு மனிதர்கள் நினைக்கிறாங்களாம். அப்படி வந்து தேகத்தை பார்க்காம இருக்க முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்களாம். ஆனால் இங்கே வந்து ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவை பார்க்கக்கூடிய பயிற்சி வந்துடுச்சுன்னா கண் வந்து தவறு செய்யாது அப்படின்னு பாபா சொல்கிறார். நீங்கள் பல பிறவிகளுக்கு பல மடங்கு செல்வந்தராக ஆகிறீங்க. அங்கு கணக்கிடுவதே கிடையாது. அங்கே பத்மாபதம் அப்படின்னு சொல்கிறார். பதம்பதி பத்மாவதி என்ற பெயர் கூட வைக்கிறாங்க. எண்ணிலடங்காத செல்வந்தர்களாக நீங்கள் ஆகிறீங்க. அங்கே கணக்கே இடமாட்டாங்க. எப்போ ரூபா பைசாலாம் உருவாக்குறாங்களோ அப்போ தான் கணக்கிடுறாங்க. அங்கே தங்கம் வெள்ளி போன்ற நாணயங்கள் உங்களுக்கு காரியங்களுக்கு பயன்படும். முன்பு ராமர் சீதை ராஜ்யத்தினுடைய நாணயங்கள்லாம் கண்டெடுத்திருக்காங்க. ஆனால் சூரிய வம்சத்தினுடையதை ஒரு பொழுதும் யாரும் பார்த்துருக்கவே முடியாது அப்படின்றார். இப்போ நீங்கள் சுய முயற்சி செய்யுங்க. சொர்க்கத்தில் மிக குறைவானவர்கள் தான் இருப்பாங்க. அங்கே வந்து ஆயுள் நீண்டதாக இருக்கும், அகால மரணம் இருக்காது. நாம் காலன் மீது வெற்றி அடைகிறோம் என்பதை நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க.
மரணம் என்ற பெயரே அங்கே இருக்காது. அது உலகமே அமர உலகம். ஆனால் இதுதான் மரண உலகம். அமரலோகத்தில் ஐயோ ஐயோ என்பதெல்லாம் இருக்காது. யாராவது வயோதிகர் ஆயிட்டாங்கன்னா கூட குஷி குஷியோட சரீரத்தை விட்டு நான் ஒரு குழந்தை ஆக போகிறேன் அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க. ஆனால் இங்கே யாராவது சரீரம் விடணுன்னா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு எவ்வளோ நல்ல ஞானம் கிடச்சிருக்கு பாபா சொல்கிறார். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிட்டு தாரணை செய்யணும். மற்றவர்களுக்கும் கூட நீங்கள் புரிய வைக்கணும். நான் ஆன்மீக சேவை செய்ய விரும்புகிறேன் என்று யாராவது பாபாவிடம் கோரினால் நல்லது செய்யுங்கன்னு பாபா உடனே சொல்லுவார். பாபா யாரையும் வேணான்லாம் சொல்ல மாட்டார். அதனால் பாபா சொல்கிறாரு, சேவை பண்ணுங்க, நன்றாக சேவை செய்யுங்கன்றார். அப்போ தான் லாட்ரி கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இது ஈஸ்வரிய லாட்ரி இல்லையா, மிக உயர்ந்த லாட்ரி இது. இதை நீங்கள் எடுத்துக்கங்கன்றார். குழந்தைகளுக்கு பாபா அனைத்தையுமே புரிய வைக்கிறாரு. நல்ல முறையில் புரிந்து கொண்டு பிறகு நீங்கள் தாரணை செய்யணும், பிறகு சேவையும் செய்யணும். சேவையோ நூற்றுக்கணக்கான சேவை இருக்குது. சில இடங்களில் பக்தி உணர்வு உடையவர்கள் மிக நன்றாக இருப்பார்கள். அதிக பக்தி செய்திருந்தால்தான் ஞானத்தை கூட ஏற்றுப்பாங்க. அவங்க முகத்தின் மூலமாகவே நீங்கள் புரிஞ்சிக்கலாம். நீங்கள் சொல்லும்போது, ஞானம் கொடுக்கும்போது அவங்க கேட்கும்போதே குஷி அடைவாங்க. யார் புரிந்து கொள்ளவில்லையோ அவர்கள் இங்கும் அங்கும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அல்லது கண்ணை மூடிட்டு அமர்ந்துடுவாங்க. பாபா அனைத்தையும் பார்க்கிறார். யாருக்காவது கற்றுக் கொடுக்கவில்லை எனில் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. ஒரு காதில் கேட்டு இன்னொரு காதில் விட்டுருவாங்க. எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி அடையக்கூடிய நேரமே இதுதான். அதனால் எந்த அளவு அடையிறீங்களோ அந்த அளவுக்கு ஜென்ம ஜென்மங்களுக்கும் கல்ப கல்பத்துக்கும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா கடைசியில் வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். பிறகு எல்லாருக்கும் காட்சி ஏற்படும். நான் முழுமையாக படிக்கலை, ஆகையால் உயர்ந்த பதவி அடைய முடியல. பிறகு என்ன நிலையை அடைவீங்க? வேலைக்காரனாக, சாதாரண பிரஜையாக ஆவீங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இங்கே ராஜ்யம் ஸ்தாபனை ஆயிட்டிருக்கு. நீங்கள் எப்படியெல்லாம் செய்கிறீங்களோ அதனுடைய பலன் தான் கிடைக்கும். உங்களுடையது இருபத்தோரு பிறவிகளுக்கான விஷயம். ஆகையினால எவ்வளோ முடியுமோ நல்ல காரியங்கள் செய்யுங்க. ஆல்ரவுண்டர் சேவாதாரி ஆகுங்க. நம்பர் ஒன் ஞானி ஆத்மா, யோகி ஆத்மாவாக ஆகுங்க. ஞானியாகவும் இருக்கணும். சொற்பொழிவிற்காக மகாரதிகளெல்லாம் அழைக்கிறாங்க இல்லையா? யார் அனைத்து வகையான சேவைகளையும் செய்கிறாங்களோ புண்ணிய ஆத்மாவாக அவங்க இருக்கவே செய்கிறாங்க அப்படின்றார். யோகத்தில் இருந்துட்டு எந்த காரியம் செய்தாலும் நல்ல மதிப்பெண் அடைய முடியும்.
நான் சேவை செய்கிறேனா அல்லது சாப்பிட்டு தூங்குறேனா என்று உங்கள் உள்ளத்தை நீங்களே கேளுங்க. இங்கு இந்த படிப்பு மட்டும்தான் இருக்கிறதே தவிர வேறு எந்த விஷயமும் கிடையாது. இந்த படிப்பில் குமார் குமாரிகள் மிகவும் தீவிர வேகத்தில் செல்ல வேண்டும். சித்திரமும் இருக்குது உங்கள் கையில். கீதையின் பகவான் யார் என்று மற்றவர்களிடம் கேளுங்கள். முக்கியமான விஷயமே இதுதான். பகவான் அப்படின்னா ஒரே ஒருவராக தான் இருக்க முடியும். அவர் மூலமாக தான் ஜீவன் முக்திக்கான ஆஸ்தி கிடைக்கிறது. முக்கியமானது தந்தையை நினைவு செய்யும் பொழுது நம்முடைய ஜென்ம ஜென்மங்களின் பாவங்கள் அழிந்துவிடும். அதனால் உங்களுடைய உள்ளத்தை செக் பண்ணுங்கள். நான் எவ்வளோ நேரம் பாபாவை நினைவு செய்கிறேன்? ஏன்னா அவர் நினைவு மூலமாக தான் நம்மளுடைய பாவக்கர்மம் அழியும். ஆக நான் எவ்வளோ நேரம் தந்தையை நினைவு செய்கிறேன்னு உங்கள் உள்ளத்தையே கேளுங்க. இந்த சார்ட் வைக்கிறது கூட ரொம்ப நல்லதுன்றார். ஆகையினால் சுய முன்னேற்றம் செஞ்சுக்கங்க. தன் மீது கருணை காண்பித்து தனது நடத்தைகளை பார்த்து கொண்டு கவனமாக இருங்க. ஒருவேளை நம்ம தவறு செஞ்சிட்டே இருந்தால் ரிஜிஸ்டர் கெட்டுடும். இங்கு நடத்தைகள் தெய்வீகமானதாக இருக்க வேண்டும். சாப்பிட என்ன கொடுத்தாலும் சரி, எங்கு அமர வைத்தாலும் சரி, என்ன கட்டளை இடுகிறீர்களோ அப்படியே செய்கிறோம் என்று பாடப்பட்டிருக்கு இல்லையா? ஆக கட்டளைகளை அவசியம் சரீரத்தின் மூலமாக தான் பாபாவும் கொடுப்பார். சொர்க்க வாசல் என்ற வார்த்தை நன்றாக இருக்கிறது. இது சொர்க்கம் செல்வதற்கான வாசல் இப்போ இருக்குது அப்படின்றார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட் பாபா சொல்கிறாரு, புண்ணிய ஆத்மா ஆவதற்காக மற்ற அனைத்து ஆசைகளையும் விட்டுவிட்டு பாபா சாப்பிட என்ன கொடுத்தாலும் எங்கு அமர சொன்னாலும் சரியே, எந்த பாவ காரியமும் செய்யக்கூடாது. இதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். செகண்ட் பாயிண்ட், ஈஸ்வரிய லாட்டரி அடைவதற்காக ஆன்மீக சேவையில் ஈடுபட வேண்டும். ஞான தாரணை செய்து மற்றவர்களுக்கும் செய்விக்க வேண்டும். நல்ல மதிப்பெண் பெறுவதற்காக எந்த காரியம் செய்தாலும் நினைவிலிருந்து செய்யணும். பாபா நினைவோடு செய்யணுன்றார். பாபா வரதானம் சொல்கிறாங்க, மாயா மற்றும் இயற்கையை சேவகனாக மாற்றும் சதா ஸ்நேகி ஆத்மா ஆகுங்கள். மாயா மற்றும் இயற்கையை சேவகனாக மாற்றக்கூடிய சதா ஸ்நேகி ஆத்மா. சதா ஸ்நேகியாக இருக்கும் குழந்தைகள் அன்பில் மூழ்கி இருப்பதால் உழைப்பு கடினத்திலிருந்து சதா தப்பித்திருப்பார்கள். அவர்களுக்கு முன்பாக மாயா இயற்கை ரெண்டும் இப்போதிலிருந்தே சேவகனாகிவிடுகிறது. அதாவது சதா ஸ்நேகி ஆத்மா எஜமானராகின்றார். மாயையும் இயற்கையும் சதா ஸ்நேகியானவரின் நேரத்தையும் எண்ணத்தையும் தன் வசம் ஈர்க்கும் தைரியத்தையே இழந்துடுது. அவர்களுடைய ஒவ்வொரு நேரமும் எண்ணமும் பாபாவின் நினைவு மற்றும் சேவையின் பொருட்டே இருக்கும். ஸ்நேகி ஆத்மாக்களின் மனோநிலையின் மகிமையே ஒரு தந்தையை தவிர வேறு யாருமே இல்லை. தந்தையே உலகம் என்று பாடப்படுகிறது. அவர்கள் எண்ணத்தாலும் அடிமையாவது கிடையாது.
பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, ஞானம் நிறைந்தவரானால் பிரச்சனைகளும் கூட, அதாவது இன்னல்களும் பொழுதுபோக்கு விளையாட்டு என்று அனுபவம் ஆகும். ஞானம் நிறைந்தவங்களுடைய புத்தியில் வந்து இன்னல்கள் கூட ஒரு பொழுதுபோக்கான விளையாட்டு போல் அவங்க அனுபவம் செய்வாங்க. அதை கண்டு பயப்பட மாட்டாங்க, கேள்விக்குறியில் போக மாட்டாங்கன்றார். அவ்யக்த இஷாரா, இப்பொழுது ஈடுபாடு எனும் அக்னியை மூட்டி யோகத்தை ஜுவாலாரூபமாக்குங்கள். இந்த பழைய கலியுகம் எனும் பட்டு போன மரத்தை எரித்து சாம்பலாக்க கூட்டு தியானத்தால் யோக அக்னியை கொழுந்துவிட்டு எரிய செய்யுங்கள். ஆனால் நினைவு எனும் இணைப்பு சதா இணைந்து இருந்தால்தான் அது ஜுவாலாரூபமாகும். மாறாக இணைப்பு அடிக்கடி துண்டிக்கப்பட்டால் அதனை இணைப்பதிலேயே நேரம் போயிடும், உழைப்பும் அதிகமாயிடும், சக்திசாலிக்கு பதிலாக பலவீனம் அடைஞ்சிருவீங்க. அதனால் துண்டிக்கப்படாத இணைப்பு என்பது இருந்ததுன்னா ஜுவாலாரூப அக்கினியில் இந்த கலியுகப்பட்டு போன மரத்தை எரித்து சாம்பலாக்கலாம். நம்மளுடைய கூட்டு தியானம் கூட சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறார். நல்லது. ஓம் சாந்தி.